ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய திருக்குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும் உம்முடைய சத்தத்தை கேட்பதற்காக உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட அந்த சம்பவத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால், நமக்கு வந்தே தீரும், நமக்கு வந்தே தீரும். நான் ஒரு நாள் யூடியூபை பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தினது. ஒரு வாகனம், அந்த வாகனம் ஒரு சரக்கு வாகனம், அது வேகமாய் சாலையிலே போய்கொண்டிருக்கிறது. அந்த வாகனத்தினுடைய பின்புறத்திலே தெர்மாக்கோல் பெட்டி ஒன்று இருக்கிறது. அந்த பெட்டி அந்த வாகனத்தை விட்டு கீழே விழுந்து மறுபடியும் காற்றின் விசையிலே மறுபடியும் அதை சுத்தி அங்கே உள்ளே போகிறது. இது ஒரு முறை, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அந்த வாகனத்தினுடைய வேகத்தில் அது விழுகிறது. மறுபடியும் சுழண்டு அந்த வாகனத்துக்குள் ஏறின ஒரு நிகழ்வை நான் பார்த்தேன். அதிலிருந்து நான் புரிந்து கொண்டது என்ன? அது கீழே விழுந்திருக்கலாம், அல்லது மற்ற வாகனம் அதன் மேல் ஏறி இருக்கலாம், அல்லது கீழே விழுந்ததை ஏதாகிலும் ஒரு மனிதன் எடுத்து போயிருக்கலாம். இப்படி எதுவும் நடக்கவில்லை. சரியாக அந்த வாகனத்திலிருந்து அந்த பெட்டி கீழே விழுகிறது. மறுபடியும் அது காற்றினுடைய விசையிலே அந்த தெர்மாக்கோல் பெட்டி உள்ளே போகிறது. ஒரு முறை, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அது சரியாக அதே பொசிஷனுக்கு போய் விழுந்தது. மிகவும் ஆச்சரியப்படுத்தினது. இது எதேச்சையாக நடந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட நடக்க வேண்டியது நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தே தீரும், நடந்தே தீரும். பாருங்கள், ஒரு அருமையான சகோதரி, கணவனை இழந்த ஒரு சகோதரி, இளம் வயதுள்ள ஒரு சகோதரி, தன்னுடைய 3 பிள்ளைகளை அவர்கள் படிக்க வைக்க வேண்டும், கரை சேர்க்க வேண்டும் என்கிற நிலைமையில குடும்பம் ஏழ்மையான நிலைமையிலே கஷ்டப்பட்டது. ஆகவே ஊருக்கு சற்று அப்புறம் உள்ள ஒரு புளிய மரத்திற்கு கீழே ஒரு இட்லி கடை நடத்த ஆரம்பித்தார்கள்.
சோ அந்த ஊரில் இருக்கிற வெகு குடிகாரர்கள் குடித்து அந்த இட்லி கடைக்கு சாப்பிட வருவார்கள். சில நேரங்களிலே நன்றாக வயிறார சாப்பிட்டு அவளிடத்திலே பணம் எதுவும் கொடுக்காமல் அவளை தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டி செல்வார்கள். மிகுந்த மனவேதனை. சில நேரங்களிலே அவளுக்கு உறுதுணையாக கணவர் இல்லை, எதிர்த்து கேட்பதற்கும் ஆள் இல்லை, அவளுக்கு உதவி செய்யவும் ஆள் இல்லை. ஆனால் அவளுடைய கடைக்கு ஒரு புதிய ஒரு காவல் அதிகாரி வந்து சாப்பிட ஆரம்பித்தார். இரவு நேரங்களிலே அவள் கடை துவங்கினதிலிருந்து முடிக்கும் வரை அந்த பகுதியை அவர் காவல் காத்து வந்தார். ஆகவே காவல் அதிகாரியை கண்டபோது குடிகாரனுடைய சத்தம் அடங்கினது. வருவார்கள், சாப்பிடுவார்கள், சாப்பிட்டு செல்வார்கள். அதை போல இந்த காவல் அதிகாரியும் நன்றாய் வயிறார அவள் கடையிலே சாப்பிடுவார். ஆனால் பணம் எதுவும் கொடுக்க மாட்டார். தன்னுடைய ஸ்டேஷன்ல இருக்கிற அதிகாரிகளுக்கும் அவர் கையிலே பிளாஸ்டிக் கவர்ல அங்கு இருக்கிற அதிகாரிகளுக்கும் உணவு பொட்டணங்களை வாங்கி கொண்டு செல்வார். இதை பார்க்கும் போதெல்லாம் இந்த கணவனை இழந்த சகோதரிக்கு அந்த காவல்துறையினர் மீது வன்மமான கோபம் வரும். இவர்கள் நல்லாத்தானே இருக்கிறார்கள், இவர்கள் கை கால் நல்லாதானே இருக்கிறது, ஏன் இவர்கள் இப்படி? நான் ஒரு விதவை ஆயிற்றே, என்னுடைய ஏழ்மை கஷ்டத்தில் நானே போடுகிற இட்லியில ஏதோ எனக்கு ஒரு 50ஓ 100ஓ கிடைத்தால் என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமே, ஆனால் இவர்களோ ஈவு இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறார்களே என்று சலித்துக் கொள்வார், சலித்துக் கொள்வார். 1-2 நாள் அல்ல, சுமார் 2 மாதங்கள் அந்த காவல் அதிகாரி அவள் வருகிற நேரத்திற்கு வருவார். அங்கே காவல் காத்து கொண்டிருப்பார். இரவு முடிந்து அவள் இட்லியெல்லாம் முடிந்து கடையை பேக் செய்து வீட்டுக்கு போகும்போது அவர் ஸ்டேஷனுக்கு போவார். போவதற்கு முன்பு வயிறார சாப்பிட்டு உணவு பொட்டலங்களை வாங்கி செல்வார். இவளுக்கு மிகுந்த வருத்தம். ஐயோ, இந்த காவல் அதிகாரிக்கு இவ்வளவு பணம் நான் செலவழிக்க வேண்டியது இருக்கிறதே, ஐயோ கடவுளே என்று சொல்லி அவள் கதறுவாள். கடைசியிலே இப்படியே இருந்தால் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நாம் செய்தே நம்மளுடைய வாழ்க்கை முடிந்து போயிடும். ஆகவே ஊருக்கு உள்ளே நாம் ஒரு கடையை பார்த்து விட்டால் அது நமக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லி கொஞ்சம் ஆங்காங்கே உருண்டு பிரண்டு வட்டிக்கெல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு அந்த ஊர் மெயின் பஜார்ல ஒரு கடையை பிடித்தாள். அதற்கு நல்ல ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணினாள். பண்ணி கடை திறப்பு விழாவெல்லாம் வெகு விமர்சையாய் கொண்டாடினாள். அன்று இரவு கடை நடக்கும்போது இந்த காவல் அதிகாரி உள்ளே வந்தார். அவரை கண்ட உடனே இவளுக்கு வந்த கோபம் அளவே இல்லை.
அட பாவிகளா, நான் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த போது கூட என்னை வேதனைப்படுத்தினீர்கள், இப்பொழுது ஊருக்குள்ளே வந்த போதும் என்னை வேதனைப்படுத்த வந்து விட்டீர்களே என்று சொல்லி மனதிலே குமரினார். அவர் வழக்கம் போல தன் கையை கழுவினார். அவர் அந்த டேபிளில் போய் உட்கார்ந்தார். தனக்கு வேண்டிய இட்லியை வாங்கி வயிறார சாப்பிட்டார். இன்னும் தன் உடைய ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாருக்கும் உணவு பொட்டலங்களை கையிலே வாங்கி வைத்துக் கொண்டார். இவளுக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. ஆனாலும் இதை கேட்க முடியாதே என்று சொல்லி மனம் குமரி கொண்டிருக்கும் போது கையை துடைத்து உணவு பட்டணங்களை எடுக்கும் போது அவர் ஒரு குறிப்பிட்ட நபருடைய பெயரை சொல்லி அவர் அவளோடு பேசினார். அப்பொழுது அவள் சொன்னாள், ஆம், நீங்கள் சொல்லுகிறவர் என்னுடைய கணவர், வாழ வேண்டிய வயது, திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பினால் அவர் மரித்து போனார். எனக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கிறது, அவர்களை நடத்துவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை, ஆகவே நான் ஒரு உணவு கடையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது அந்த அதிகாரி சொன்னாராம், அம்மா, அவர் என்னுடைய நெருங்கின நண்பர், நானும் அவரை ஒன்றாய் படித்தோம், அவர் இறந்து விட்டார் என்கிற நிகழ்வு எனக்கு நன்றாக அறியும். ஆனால் நீ கடை நடத்தி கொண்டிருக்கிற இடம், அங்கே குடிகாரர்கள் வருவதும் உன்னிடத்தில் பிரச்சனை செய்வதையும் நான் அறிந்து உன்னுடைய பாதுகாப்பிற்காக நான் அங்கு வந்தேன். நான் உணவு சாப்பிட்டு அந்த 2 மாதமும் உன்னிடத்தில் உணவு வாங்கி சாப்பிட்டேன். என்னுடைய ஸ்டேஷனுக்கு பட்டணங்களை வாங்கி கொண்டு போனேன். அன்று முதல் இப்பொழுது நான் சாப்பிட்டது வரைக்கும் இந்த பை நிறைய பணம் இருக்கிறது, இதனை வைத்துக்கொள், நீ பயப்படாதே, உனக்கு ஏதாயினும் பிரச்சனை இருக்குமானால் நேரடியாக என்னிடத்தில் வா, என்னால் இயன்ற அளவிற்கு உனக்கு உதவி செய்கிறேன். என்று சொன்னால் நீ என் நண்பனுடைய மனைவி, அவன் மரித்து விட்டான், நீ இன்று பிள்ளைகளை கரை சேர்க்க எவ்வளவு கஷ்டப்படுவாய் என்பதை நான் அறிந்து உனக்கு உதவி செய்யும்படியாகத்தான் அந்த இரவு நேரங்களில் அங்கு காவல் பணிக்கு வந்தேன் என்று சொன்னார். கண்ணீர் விட்டு கதறி, ஐயோ நான் உங்களை தவறாய் புரிந்து கொண்டேனே என்று சொல்லி அவள் அவனிடத்திலே மன்னிப்பு கேட்டாள். அவளுக்கு வரவேண்டிய பணம் சரியாக வந்து சேர்ந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலே கூட சில நேரங்களிலே நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்டும் ஆண்டவர் எதுவும் செய்யாதது போல தெரியும். நீங்கள் தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிப்பது போல தெரியும். நீங்கள் வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருப்பது போல தெரியும். ஆண்டவர் உங்கள் சத்தத்தை கேட்காதது போல தெரியும். அவர் ஏதும் கண்டுகொள்ளாதது போல தெரியும். உங்கள் பிள்ளையுடைய திருமண காரியத்திற்கு ஆண்டவர் தலையிடாதது போல தெரியும். உங்கள் மகனுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு ஆண்டவர் எதுவும் தலையிடாதது போல தெரியும். நீங்கள் வீடு கட்டுவதற்கு அதற்கு உதவி செய்யாதது போல தெரியும். ஆனால் கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார்.
உன் வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தின்படி வர வேண்டியது சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கடினமான பாதையின் வழியாய் நீங்கள் கடந்து போகும்போதும் உங்கள் ஜெபத்தை விடாதிருங்கள், உங்கள் வேத வாசிப்பை விடாதிருங்கள், ஆலய ஆசரிப்பை விடாதிருங்கள், தேவ மக்களோடு இருக்கிற ஐக்கியத்தை விடாதிருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும். எத்தனை பேர் பல நாட்கள் நான் காத்திருக்கிறேன் ஐயா, திருமணத்திற்காக, வேலைக்காக, குழந்தைக்காக, வீட்டிற்காக, இன்னும் என்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். எத்தனையோ நாட்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஆண்டவரிடத்தில் எந்த பதிலும் எனக்கு வரவில்லை என்கிற அங்கலாய்ப்போடு இருப்பேன்னு சொன்னால் உங்களுக்காக நான் இன்று ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள எங்கள் பிதாவே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். இன்றைக்கும் சில அற்புதங்கள் இந்த அருமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கால தாமதமாகி கொண்டிருக்கலாம். அது நிமித்தம் அவர்கள் சோர்ந்து போயிருக்கலாம், அவருடைய விசுவாசம் குன்றி போயிருக்கலாம். ஆண்டவரே, இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அவர்கள் விரும்புகிற, எதிர்பார்க்கிற, உம்மிடத்தில் கேட்கிற அந்த நன்மையை அவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாக என்று ஜெபிக்கிறோம். தேவனுடைய கிருபை நிறைந்த கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மறுபடியும் உங்களிடத்தில் அன்பாய் கேட்கிறோம், மற்றவர்களும் இதை பயனடையும்படி நீங்கள் அதை ஷேர் செய்யும்படி, LOGIM TV என்கிற எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை நாங்கள் அன்பாய் கேட்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.